உங்கள் மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் இருபத்தி ஒன்பது, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே உடனே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் அக்டோபர் இருபத்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதன்கிழமை, கார்த்திகை மாதம் சுக்லபட்சம் சப்தமி திதி இன்று காலை ஒன்பது மணி இருபத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அஷ்டமி திதி தொடங்கி அக்டோபர் முப்பது ஆம் தேதி காலை பத்து மணி ஆறு நிமிடங்கள் வரை நீடிக்கும். நட்சத்திரம் உத்திராடம் உத்திராடம் நட்சத்திரம் புத்தாஸ்போயின் இன்று மாலை ஐந்து மணி இருபத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் முப்பது ஆம் தேதி மாலை ஆறு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் திருதி யோகம் இன்று காலை ஏழு மணி ஐம்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சூலம் யோகம் தொடங்கி அக்டோபர் முப்பது ஆம் தேதி காலை ஏழு மணி இருபது நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் வணிசை கரணம் இன்று காலை ஒன்பது மணி இருபத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பத்திரை கரணம் இரவு ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் வரை இருக்கும். பின்னர் பவம் கரணம் தொடங்கி அக்டோபர் முப்பது ஆம் தேதி காலை பத்து மணி ஏழு நிமிடம் வரை நீடிக்கும். அசுப காலம் ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். யமகண்டம் காலை ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்து இரண்டு நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் காலை பத்து மணி நாற்பத்து ஆறு வினாடிகள் முதல் பன்னிரண்டு மணி பத்து வினாடிகள் வரை இருக்கும். துர்முகூர்த்தம் மதியம் பதினொன்று மணி நாற்பத்து எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை இருக்கும். வர்ஜியம் இரவு ஒன்பது நாற்பது மணி முதல் பதினொன்று இருபது மணி வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் நமோடோச்சர் இன்று இல்லை, கிடைக்கவில்லை. ஆனந்தாதி யோகம் முத்கர் ஆனந்தாதி யோகம் மாலை ஏழு பத்து மணி வரை இருக்கும். அதன் பிறகு சத்திர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்து நான்கு நிமிடத்திற்கு நிகழும். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்து ஆறு நிமிடத்திற்கு நிகழும். சந்திர உதயம் மதியம் பன்னிரண்டு மணி ஐம்பத்து எட்டு நிமிடத்திற்கு நிகழும். சந்திர அஸ்தமனம் இரவு பதினொன்று மணி ஐம்பத்து எட்டு நிமிடங்களுக்கு நிகழும். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று பகல் மற்றும் இரவு முழுவதும் மகர ராசியில் இருப்பார்.
இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஐந்து. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதன்கிழமை. இன்றைய நாள் உங்களை ஆழமாக சிந்திக்கவும் கடந்த அனுபவங்களில் இருந்து புதிய பார்வையை பெறவும் சிறந்த வாய்ப்பாக அமைந்துள்ளது. இன்று நீங்கள் சந்திக்கும் ஒருவர் உங்கள் எண்ணங்களோடு ஒத்திசைவாக இருந்து எதிர்காலத்தில் ஒரு அர்த்தமுள்ள நட்பு அல்லது பயனுள்ள கூட்டாண்மைக்கு தூண்டலாம். வாழ்க்கையின் நுணுக்கங்களை கவனமாக நோக்கினால் அங்குள்ள ஒவ்வொரு நிகழ்வும் உங்களுக்கு விலைமதிப்பற்ற பாடங்களை வழங்கும். அவை உங்கள் முன்னேற்றத்திற்கான வழிகாட்டிகளாக இருக்கும். ஒரே நோக்கம் கொண்டவர்களுடன் இணைவதன் மூலம் உங்கள் எண்ணங்களுக்கு புதிய உயிர் கிடைக்கும். நாள் முழுவதும் சமூக நிகழ்வுகள் அதாவது நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக கழித்த பின் சிறிது நேரம் தன்னைத்தானே ஓய்வில் வைக்கிறது உடல் மன அமைதிக்கு அவசியம். ஆனால் முக்கிய முடிவுகளை இன்று எடுக்காமல் விடுவது புத்திசாலித்தனமானது. தேவைப்படுகிறவர்களுக்கு உதவுவதில் செலவிடும் நேரம் உங்களுக்கு மனநிறைவை அளித்து உள்ஊக்கத்தை மேலும் வலுப்படுத்தும். பொருளாதார பிரச்சனைகள் குறித்து அதிகம் சிந்திக்க வேண்டாம். தோல்வியின் பயம் உங்கள் மன உறுதியை குறைக்க அனுமதிக்காதீர்கள். ஏனெனில் உங்கள் நம்பிக்கையே வெற்றியின் அடித்தளம். I think இன்று உங்களை சுற்றியுள்ளவர்கள் உங்களை ஊக்குவிப்பார்கள். மேலும் நீண்ட நாட்களாக நிதி சிக்கலில் இருந்தவர்களுக்கு எதிர்பாராத வழிகளில் பண வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் உங்கள் உங்கள் வாழ்க்கையில் புதிய தீர்வுகளுக்கான கதவை திறக்கும் வகையில் அமைந்துள்ளது. வீடு அல்லது பணி மூலம் சிறிய மாற்றங்களை செய்வது சுற்றுப்புறத்தை அழகுபடுத்துவதோடு மட்டுமல்லாமல் மனதில் புத்துணர்ச்சி மற்றும் நேர்மறை ஆற்றலை உருவாக்கும். காதல் உறவுகளில் இன்று சற்று எச்சரிக்கையாக இருங்கள். ஒரே ஒரு தவறான சொல் அல்லது அவசரத்தில் கூறப்படும் கருத்து தேவையற்ற விரிசலை ஏற்படுத்தக்கூடும். பேசும் முன் சிறிது சிந்தித்தால் பல சிக்கல்களை தவிர்க்கலாம். உங்கள் துணையை புறக்கணித்து பிறருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது மன அழுத்தத்தையும் குழப்பத்தையும் உண்டாக்கலாம். எனவே உறவுகளில் சமநிலை முக்கியம். குடும்பத்தினர் இன்று உங்கள் அன்பும் ஆதரவும் எதிர்பார்க்கிறார்கள். அவர்களுடன் நேரம் செலவிடுவது உறவை வலுப்படுத்தி உள்ளார்ந்த மகிழ்ச்சியை தரும். அந்தோசி நாளின் இறுதியில் ஆன்மீக சிந்தனையிலும் தியானத்திலும் ஈடுபடுவது உங்கள் மனதை அமைதிப்படுத்தி ஆழ்ந்த திருப்தியை அளிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த கவனம், உற்சாகம் மற்றும் நம்பிக்கையுடன் செயல்பட ஒரு வாய்ப்பாக இருக்கும். முன்பு ஏற்பட்டிருந்த தவறான புரிதல்கள் இன்று சரியான உரையாடல்களின் மூலம் கரையக்கூடும். இதனால் நட்பும் பணியிட உறவுகளும் மீண்டும் உறுதியாகும். குடும்பத்தில் சில விமர்சனங்கள் அல்லது மன அழுத்தங்கள் இருந்தாலும் அவசரமாக முடிவெடுக்காமல் அமைதியாக அணுகுவது நல்லது.
உங்கள் அகம்பாவத்தை அடக்கி சூழ்நிலைகளை தெளிவாக புரிந்து கொள்ள முயலுங்கள். குழந்தைகளுக்கு புதிய அனுபவங்களை கற்றுக்கொள்ளும் சூழலை உருவாக்கி அவர்கள் திறமைகளை வெளிக்கொணர ஊக்கப்படுத்துங்கள். பொருளாதார ரீதியாக இன்றைக்கு உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் தோன்றலாம். எதிர்பாராத ஒரு நன்மை உங்கள் கைகளில் வந்து சேர வாய்ப்புள்ளது. உங்கள் வாழ்க்கை துணையை மற்றவர்களுடன் ஒப்பிடுவது உறவுகளில் பிளவை ஏற்படுத்தக்கூடும். எனவே புரிதலுடன் அணுகுவது முக்கியம். உடல் நலத்தில் சிறிய சோர்வு அல்லது லேசான காய்ச்சல் இருந்தால் தற்காலிக ஓய்வு எடுங்கள். மற்றவர்களை கண்மூடி நம்புவதை தவிர்க்கவும். சிலர் உங்கள் நம்பிக்கையை தவறாக பயன்படுத்தக்கூடும். செலவுகள் திடீரென அதிகரித்தாலும் புத்திசாலித்தனமான திட்டமிடலின் மூலம் அவற்றை சமாளிக்க முடியும். இதுவே உங்கள் நாள் வெற்றிக்கான முக்கிய விசையாக இருக்கும். இன்றைய நாள் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு ஒரு முக்கிய நினைவூட்டலை வழங்குகிறது. குறுகிய கால மகிழ்ச்சிக்காக உங்கள் எதிர்காலத்தை ஆபத்தில் இட்டுவிட வேண்டாம். காதல் வாழ்க்கையில் நெருக்கமும் புரிதலும் அதிகரிக்கும். மேலும் உங்கள் துணையின் எதிர்பாராத அன்பான நடத்தை உங்களை மகிழ்ச்சியுடன் ஆச்சரியப்படுத்தலாம். இன்று குடும்ப விருந்து அல்லது சிறப்பு நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்தால் அது மகிழ்ச்சியுடன் நிறைந்த தருணங்களை உருவாக்குவதோடு உறவுகளில் புதிய உறுதியையும் ஏற்படுத்தும். இன்னும் திருமணமாகாதவர்களுக்கு உங்கள் சிந்தனையோடு ஒத்திசைவாக இருக்கும் ஒருவரை சந்திக்கும் வாய்ப்பு அதிகம். இது எதிர்காலத்தில் இனிய தொடக்கத்திற்கான வழியை திறக்கும். காதல் விஷயங்களில் இன்று நீங்கள் ஆழமான உணர்வுகளோடு நடந்து கொள்ளுவீர்கள். உங்கள் நேர்மை மற்றும் அர்ப்பணிப்பு உங்கள் துணையின் நம்பிக்கையை மேலும் வலுப்படுத்தும். உடல் நலத்தில் சிறிது கவனமாக இருங்கள். சிறிய குறைபாடுகளையும் உதாசீனப்படுத்தாமல் தேவையானால் உடனே மருத்துவ ஆலோசனை பெறுங்கள். உங்கள் சிந்தனை மற்றும் செயல்முறை எப்போதும் தனித்துவமானது. அதுவே உங்களை மற்றவர்களிலிருந்து வேறுபடுத்தி பலரின் ஊக்கமாக மாற்றுகிறது. இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையை புதிதாக வடிவமைக்கும் ஒரு அழகான தொடக்கமாக இருக்கலாம். உங்கள் கனவுகளை நனவாக்கும் நோக்கில் தெளிவான திட்டங்களை அமைத்து அவற்றை செயல்படுத்துவதற்கான சரியான நேரம் இது. சிறிது அன்பும் கவனமும் சேர்த்தால் உங்கள் துணைக்கு அவர் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான பகுதி என்பதை காட்ட முடியும். ஒரு சில நிமிடங்கள் நிலவொளியில் பகிரப்பட்ட உணவு அல்லது நட்சத்திரங்களின் கீழ் அமைதியான நடை உங்கள் உறவின் பிணைப்பை இன்னும் ஆழமாக்கும். இன்று உங்கள் மனம் கற்பனைகளில் திளைக்கலாம். ஆனால் நிதானத்துடன் நிலைப்பாட்டை காக்குங்கள். இதுவே உங்களை இழப்புகளிலிருந்து பாதுகாக்கும். தொழிலில் அல்லது வேலை பகுதியில் இணையம் புதிய சிந்தனைகளுக்கான தளமாக அமையும். ஆனால் முக்கிய முடிவுகளை இன்னும் சில நாட்களுக்கு ஒத்தி வைப்பது புத்திசாலித்தனமானது. தேவையுள்ளவர்களுக்கு உதவுவது உங்களுக்கு மன நிறைவை மட்டுமல்ல, உள் ஆற்றலையும் மீட்டெடுக்க உதவும். உங்களுக்குள் ஒரு நிமிடம் பாருங்கள். உங்கள் எதிர்காலத்திற்கான தெளிவான பாதையை வரையுங்கள். இன்று விதைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் நாளைய வெற்றியின் விதையாக மாறும். இன்று உங்கள் சாதனைகளை நினைவுகூர்ந்து மேலும் உயர நோக்கி செல்ல உங்களை தானே ஊக்குவிக்கும் ஒரு அருமையான நாளாக அமையட்டும். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் புதிய ஆற்றலையும் வளர்ச்சிக்கும் திசையையும் வழங்கக்கூடியது.
நீங்கள் ஒரு புதிய திட்டத்தை தொடங்குகிறீர்களோ அல்லது புதிய தொழில் வாய்ப்பை நோக்கி முன்னேறுகிறீர்களோ, இந்த நேரம் உங்களுக்கு வெற்றிக்கான வலுவான அடித்தளமாக அமையும். உங்கள் இலக்கை நோக்கி செல்லும் போது உள்நிலையில் இருக்கும் நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் காப்பாற்றுங்கள். அதுவே உங்கள் முயற்சிகளுக்கு ஒளியாக இருக்கும். பணியிடத்தில் முக்கிய முன்னேற்றங்கள் காத்திருக்கின்றன. சில புதுமையான சாதனைகளும் உங்களை பெருமைப்படுத்தும். ஆனால் கூட்டாண்மை அல்லது கமிஷன் சார்ந்த விவகாரங்களில் சிறிது எச்சரிக்கையாக இருங்கள். யாரையும் கண்மூடித்தனமாக நம்புவது பின்னர் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். எனவே புதிய ஒப்பந்தங்கள் அல்லது கூட்டுறவுகள் குறித்து இன்று முடிவு எடுக்காமல் இருப்பது சிறந்தது. உடல் நலத்தில் தவறான அமர்வுகள் கழுத்து மற்றும் முதுகு வலிக்கு வழிவகுக்கலாம். எனவே உடல் நிலையை சரியாக பராமரிக்கவும், தேவையெனில் சிறிய ஆதரவுகளை பயன்படுத்தவும். வீடு அல்லது அலுவலகம் என்ற வேறுபாடு இல்லாமல் தினசரி சில நிமிடங்கள் உடற்பயிற்சிக்காக ஒதுக்குவது உங்கள் உடல் மற்றும் மனநலத்திற்கும் சமநிலையையும் உற்சாகத்தையும் வழங்கும். இன்று செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள். அக்டோபர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புனஸ் புதன்கிழமை. இன்று ஒன்று, அறிவு மற்றும் தகவல் தொடர்பு தொடர்பான பணிகளை செய்யுங்கள். ஒஸ்பா புதன்கிழமையின் அதிபதி புதன் கிரகம். இது புத்திசாலித்தனம், பேச்சு மற்றும் வர்த்தகத்தை குறிக்கின்றது. இன்னுக்கு கல்வி, பகுப்பாய்வு மற்றும் உரையாடல் தொடர்பான பணிகளில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் ஒரு புதிய திட்டத்தை பற்றி விவாதிக்கிறீர்கள் அல்லது ஒரு வணிக விளக்க காட்சிக்கு தயாராகி வருகிறீர்கள் என்றால் நிஜ இன்றைய நாள் சாதகமானது. இதற்கு காரணம், மகர ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பது உங்களுக்கு ஒரு தீவிரமான மற்றும் நடைமுறை நடைமுறை அணுகுமுறையை வழங்கும். இது உங்கள் முடிவுகளை சமநிலையுடன் வைத்திருக்க உதவும். இரண்டாம், கணபதி மற்றும் விஷ்ணுவை வணங்குங்கள். புதன் கிழமை அன்று கணபதி மற்றும் விஷ்ணு பகவானை வழிபடுவது சிறப்பு பலன்களை தரும் என்று கருதப்படுகிறது. ஓம் பிராம் பிரீம் பிராவும் சஹ புதாய நமஹ என்ற மந்திரத்தை ஜபிப்பது முடிவு எடுக்கும் திறனை அதிகரித்து நிதி நிலைத்தன்மையை கொண்டு வருகிறது. இது இன்று அவசியம், ஏனெனில் இன்று சூல யோகம் உருவாகியுள்ளது. இது மன உறுதியற்ற தன்மையோ அல்லது குழப்பத்தையோ உருவாக்கக்கூடும். வழிபாட்டின் மூலம் இந்த தாக்கம் குறையும். மூன்றாவது, பழைய பணிகளை முடிக்கவும். இன்று புதிய பணிகளை தொடங்கு தொடங்குவதை விட முடிக்கப்படாத பணிகளை முடிப்பது சுபமாக இருக்கும். சப்தமி மற்றும் அஷ்டமியின் அபசகரி சந்திப்பு காலத்தில் புதிய பணிகளை தொடங்குவதில் தாமதம் ஏற்படலாம். எனவே முன்பே நிலுவையில் உள்ள பணிகள் அல்லது செலுத்த வேண்டிய கட்டணங்களை இன்று முடிப்பது சிறந்ததாக இருக்கும்.
இது உங்களுக்கு மன அமைதியை தருவதோடு வரும் நாட்களுக்கு வழிகாட்டும். நான்காவது, நிதி திட்டங்களை மதிப்பாய்வு செய்யுங்கள். சந்திரன் மகர ராசியில் இருப்பதால் இன்று பணம் மற்றும் முதலீடு தொடர்பான திட்டங்களை மதிப்பிடுவதற்கு இது ஒரு சிறந்த நேரமாகும். நீங்கள் ஏதேனும் முதலீட்டில் திருத்த திருத்தம் செய்ய விரும்பினால் அல்லது வரவு செலவு திட்டத்தை மதிப்பாய்வு செய்ய விரும்பினால் மாலை நேரம் சுபமாக இருக்கும். ஏனெனில் திருவோண நட்சத்திரத்தில் பிரவேசித்த பிறகு விவேகமான முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கிறது. இன்று செய்யக்கூடாத நான்கு காரியங்கள். ஒன்று, ராகு காலம் மற்றும் யமகண்டம் ஆகியவற்றில் எந்த புதிய வேலையையும் செய்யாதீர்கள். ராகு காலம் மதியம் பன்னிரண்டு பத்து, மதியம் ஒன்று முப்பத்து நான்கு மற்றும் யமகண்டம் காலை ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை பயணம், பரிவர்த்தனை அல்லது புதிய வேலையை தொடங்குவது அசுப பலன்களை தரும். இந்த காலங்களில் செய்யப்படும் காரியங்களில் தடைகள், தகராறுகள் அல்லது நிதி இழப்புக்கான வாய்ப்புகள் உருவாகின்றன. அத்து இரண்டாவது, யாருடனும் வாக்குவாதம் அல்லது விவாதம் செய்யாதீர்கள். இன்று சூல யோகம் உருவாகியுள்ளது. இதன் பொருள் எந்த வகையான மோதல் அல்லது பேச்சின் மூலம் ஏற்படும் துன்பம். எனவே குடும்பத்திலோ அல்லது பணியிடத்திலோ வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும். ஏனென்றால் ஒரு சிறிய தகராறு பெரியதாக மாறி உங்களுடைய மன அமைதியை குலைக்கக்கூடும். மூன்றாவது, ஆவேசத்தில் எந்த நிதி முடிவையும் எடுக்காதீர்கள். புதன்கிழமை என்பது புத்திசாலித்தனத்திற்கான நாள். ஆனால் சூல யோகம் மற்றும் பத்திரை கரணத்தின் தாக்கத்தால் உணர்ச்சி சமநிலையின்மை அதிகரிக்கக்கூடும். எனவே இன்று உணர்ச்சி வசப்பட்டு ஒரு திட்டத்தில் பணத்தை முதலீடு செய்வது அல்லது யாரையாவது கண்மூடித்தனமாக நம்புவது தீங்கு விளைவிக்கவும். எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உண்மைகளை சரிபார்ப்பது அவசியம். நான்காவது, யாரையும் குறை சொல்லவோ அல்லது அவமதிக்கவோ வேண்டாம். இப்ப புதன் கிரகம் பேச்சு மற்றும் உறவுகளுக்கு அதிபதியாகவும் டிரட்சின் இன்று நீங்கள் யாரையாவது விமர்சித்தால் அல்லது தகாத வார்த்தைகளை பேசினால் புதனின் செல்வாக்கு பலவீனமடைகிறது. இது உங்கள் வேலை அல்லது வணிக உறவுகளில் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. எனவே இன்று நிதானமான மற்றும் பணிவான பேச்சை கடைபிடிக்கவும். இன்றைய நாள் நிதி ரீதியாக கலவையான பலன்களை தரும். மகர ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பதாலும் சூல யோகத்தின் தாக்கத்தாலும் நாளின் முதல் பாதியில் சில நிதி நெருக்கடிகள் அல்லது முடிவுகளில் குழப்பம் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் மதியத்திற்கு பிறகு நிலைமை படிப்படியாக சீரடையும். புதன்கிழமை வணிகத் திட்டங்கள், முதலீடு மற்றும் தகவல் தொடர்பு தொடர்பான நடவடிக்கைகளுக்கு முக்கியமானதாகவும். எனவே இன்று நீங்கள் விவேகத்துடனும் கணக்கீட்டுடனும் செயல்பட வேண்டும். முதலில் முதலீடு மற்றும் வர்த்தகம். இன்று புதிய முதலீடுகள் அல்லது பெரிய நிதி ஒப்பந்தங்களில் அவசரப்பட வேண்டாம். சூலயோகம் மற்றும் ராகு காலம் மதியம் பன்னிரண்டு பத்து மதியம் ஒன்று முப்பத்து நான்கு ஆகியவற்றின் போது எந்த ஒரு புதிய ஒப்பந்தம் அல்லது பண பரிவர்த்தனையும் தவிர்க்கவும். ஏனெனில் தவறான கணிப்பு, அடியினம் அல்லது பிறரின் ஆலோசனையின் பேரில் எடுக்கப்படும் முடிவுகளால் இழப்பு ஏற்படலாம். இருப்பினும் மதியத்திற்கு பிறகு சந்திரன் திருவோண நட்சத்திரத்தில் பிரவேசி பிரவேசிக்கிற போது திட்டமிட்ட முதலீடுகளுக்கு நேரம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக அது நிலம், சொத்து அல்லது நீண்டகால வருமானம் தொடர்பானதாக இருந்தால். That is இரண்டாவது பணியிடம் மற்ற மற்றும் வணிக முடிவுகள். புதன்கிழமை புதழிப்பன் அதிபதி புதன் புத்தி, பிரத்தர தர்க்கம் மற்றும் பேச்சின் சின்னமாகும். எனவே இன்று உங்கள் நடத்தையும் வார்த்தைகளும் உங்கள் நிதி முடிவுகளை பாதிக்கும். கூட்டு வணிகத்தில் வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்கவும், எந்த ஒரு வாய்மொழி தகராறையும் தவிர்க்கவும். ஏதேனும் பழைய கட்டணம் நிலுவையில் இருந்தால் மாலை நேரத்தில் அதற்கு சாதகமான தீர்வு கிடைக்கக்கூடும். செலவுகள் மற்றும் நிதியின் நிதி மேலாண்மை. இன்று உணர்ச்சி வசப்பட்டு தேவையற்ற பொருட்களை வாங்குவதை தவிர்க்கவும். சூலயோகத்தின் தாக்கத்தால் எதிர்பாராத செலவுகள் அல்லது தவறான புகழ் கொள்முதல் காரணமாக வருத்தம் ஏற்படலாம். நாளின் பிற்பகுதியில் பவம் கரணம் நேரத்தில் இரவு ஒன்பது ஐம்பதுக்கு பிறகு வரவு செலவு திட்டத்தை மதிப்பாய்வு செய்வதும் செலவுகளை கட்டுப்படுத்த திட்டமிடுவதும் நன்மை பயக்கும். ஒன்று, கடன் மற்றும் கடன் வாங்குதல் தொடர்பான நிலைமை. யாரிடமிருந்தாவது கடன் வாங்குவது அல்லது கொடுப்பது அவசியமானால் நாளின் சுப முகூர்த்தமான அமிர்த் காலம் காலை பத்து மணி முப்பத்தேழு நிமிடங்களில் மதியம் பன்னிரண்டு மணி இருபது நிமிடங்களில் நேரத்தில் செய்யுங்கள். இந்த காலத்தில் செய்யப்படும் நிதி செயல்கள் நிலையான பலன்களை தரும். ராகு காலத்தில் எந்த ஒரு கடன் அல்லது கடன் தொடர்பான ஆவணத்திலும் கையெழுத்திட வேண்டாம். இல்லையெனில் தடைகள் அதிகரிக்கக்கூடும். இரண்டாவது, லாபத்திற்கான வாய்ப்புகள் மற்றும் சுப திசைகள். இன்று மேற்கு மற்றும் வடக்கு திசைகளிலிருந்து லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதே நேரத்தில் தெற்கு திசையிலிருந்து தொடங்கப்பட்ட காரியங்களில் தாமதம் அல்லது தடை ஏற்படலாம். ஒரு பழைய முதலீடு அல்லது வாடிக்கையாளரிடமிருந்து திடீர் லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. குறிப்பாக அந்த வேலை தொழில்நுட்பம் அல்லது தடையாத தகவல் தொடர்பு துறையுடன் தொடர்புடையதாக இருந்தால். மூன்றாவது சிறப்பு ஆலோசனை, புதனின் தாக்கத்தை வலுப்படுத்த இன்று பச்சை நிற ஆடைகளை அணிவது அல்லது பாசிப்பருப்பு தானம் செய்வது சுபமாக இருக்கும். கணபதியை வழிபடுவது அல்லது ஓம் பிராம் பிரீம் பிரௌம் சக புதாய நமஹா என்ற மந்திரத்தை ஜெபிப்பது நிதி எண்ணங்களில் தெளிவையும் அதிர்ஷ்டத்தையும் அதிகரிக்கும்.